நல்லா கைதட்டலாமே.
தாமரை பூவு இருக்கு, சந்தன பூவு இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பாக்கட்டுமா?
ஏ பொத்தி மறைச்ச ஆசைகளால பொட்டி துடிக்குது புருவத்தின் மேல.
கொதிப்பது போலே காய்ச்சல் அடிக்குது இடுப்புக்கு மேலே.
காதல் பறப்பது கடுப்புக்கும் கீழே. கொட்டா பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் செவக்கும்.
மச்சானியும் மச்சினி நானும் தொட்டாதூள் பறக்கும். வெத்தல போட்ட உதட்டில் முத்திர போட துணிஞ்சு சித்திரமாக செய்ய போறியா?
ஏ வெத்தலை கையில் எடுத்து முன்னும் பின்னும் தொடச்சு காம்பு கிள்ளி தாரே வாரியா?
சுத்தி சோதிக்கத்தானே, சுந்தரி அழகு சாமிக்குத்தானே.
ஆ கற்பூரம் எதுக்கு காமிக்கத்தானே, பட்டினும் எதுக்கு சாதிக்கத்தானே.
சரணம் முடிஞ்சா பல்லவிதானே. கொட்ட பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் சவக்கும்.
ஓய் மச்சானான் சுந்தரி நீயும் தொட்டா தூள் பறக்கும்.
நாக்கு சவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் சவக்க மாப்பிள்ள வேணும்.
நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானு செவக்க மாப்பிள்ள வேணும்.
தாலி கட்டியது தாளிக்க வேணும். கொட்ட பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் சவக்கும்.
மச்சானானும் சுந்தரி நீயும் தொட்டா தூள் பறக்கும்,
தொட்டாதோள் பறக்கும்.
தொட்டா தூள் பறக்கும். நல்ல கைதட்டல் கொடுக்கலாமே. இந்த ஏஜ்ல அந்த பாடல்லாம் வந்து அவங்க பாடுறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது.
Thank you, thank you so much.
அவ்வளோ சிறப்பாக. ஆ அம்மா கூப்பிட்றாங்க.
ஓகே, ஒரு சூப்பரான ஒரு பாடல். ஸோ நம்மளுடைய சிறப்பு இருவரும் ஸோ சேர்ந்து கலக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஸோ அடுத்ததாக.